வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் எகிப்துக்கு இடையே ஏற்பட்டுள்ள கடும் பதற்றம். மீண்டும் புதிய வகை கொரோனா மனிதர்களிடையே பரவும் அபாயம். அமெரிக்காவில் திடீர் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் பலி. மியான்மரிலிருந்து நாடு திரும்பிய 200 சீன மோசடி சந்தேக நபர்கள். ukraine அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு இடையில் சந்திப்பு. ஆபத்தான கட்டத்தில் போப் பிரான்சிஸ் உடல்நிலை. இலங்கையர்கள் உட்பட 300 பேர் பனாமாவில் தடுத்து வைப்பு. பிரான்ஸ் பாடசாலைகள் முன் குவிக்கப்படவுள்ள போலீசார். ukraine ஐ விட்டு ஜெலன்ஸ்கியை துரத்த திட்டமிடும் ட்ரம்ப். அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் அதிர்ந்த ஆப்கானிஸ்தான். தொடர்பான விரிவான செய்திகள். எகிப்தின் சமீபத்திய ராணுவ மேம்பாடுகள் இஸ்ரேலில் பீதியை ஏற்படுத்துகின்றன. இஸ்ரேலுடனான அதன் பகிரப்பட்ட எல்லைக்கு அருகில் எகிப்து பராட்ரூப்பர்களுடன் ராணுவ பயிற்சிகளை நடத்த ஆரம்பித்துள்ளதுடன் போர் டாங்கிகளை பல நவீன ஆயுதங்களையும் குவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து LCC இப்போது தனது ராணுவ ஆயுத களஞ்சியத்தை மேம்படுத்தியதாக கூறப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்பின் காசாவை கைப்பற்றி மத்திய கிழக்கின் ரிவியராவாக மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டம் தொடர்பாக மத்திய கிழக்கில் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் எகிப்தின் புதிய நடவடிக்கைகள் இப்போது வந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு எதிராக தனது வலுவான எதிர்ப்பை பதிவு செய்த அரபு உலக நாடுகளில் எகிப்தும் முக்கிய ஒன்றாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய வகை கொரோனா வைரஸை சீன குழு ஒன்று கண்டுபிடித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவிட்-19 போன்றே இந்த புதிய வைரஸும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் அபாயம் கொண்டிருப்பதாக நச்சு உயிரியல் வல்லுநரான சி செங்லி தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட ஆய்வில் புதிய வகை வைரஸ் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதிய வகை கொரோனா வைரஸ் HKU5 என அழைக்கப்படுகிறது. இந்த வைரஸ் ஜப்பானை சேர்ந்த பிபிஸ்ட்ரெல் வகை வௌவால்களில் காணப்பட்டுள்ளது. இந்த வைரஸும் மனிதர்களின் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டுள்ளது. இதுவும் இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் ACE2, அதாவது முந்தைய SARS-CoV-2 virus போன்றே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. வௌவாலால் ACE2 மட்டுமின்றி மனித ACE2 மற்றும் வெவ்வேறு இனங்களில் மரபணுக்களை பாதிக்கும். ACE2 வகையை சேர்ந்த HKU5 கோவிட்டை கண்டுபிடித்திருப்பதை அறிந்திருக்கின்றோம் என சீன குழு இதழொன்றில் தெரிவித்துள்ளது. இந்த வைரஸை வௌவால்களில் இருந்து தனிமைப்படுத்தினால் அவை மனிதர்களிடமிருந்து பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த வைரஸ் மனிதர்களுக்கு சுவாசம் மற்றும் குடல் உறுப்புகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் தன்மை கொண்டுள்ளதாகவும் கொரோனா வைரஸ் தொற்று உருவானது எப்படி என்பது தொடர்பாக உறுதியான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் சீன ஆய்வகத்திலிருந்து தான் இந்த வைரஸ் பரவியதாக உலகளவில் நம்பப்படுகிறது. இது தவிர கொரோனா வைரஸ் வௌவால்களிலிருந்து தான் மனிதர்களுக்கு பரவியதாக கூறப்படுகிறது. ஆய்வகத்திலிருந்து வைரஸ் பரவியதாக வெளியான தகவல்களை திட்டவட்டமாக சி ஷங்லி மறுத்துள்ளார். அமெரிக்காவில் கென்டக்கி மாகாண லூயிஸ்வில்லி பகுதியில் ஓட்டுநர் உரிமம் பதிவு அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகத்தில் வாகன நிறுத்துமிடம் அருகே நேற்று மாலை சிலர் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த நபர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் சராமரியாக சுட்டுள்ளார். இந்த துப்பாக்கி சூட்டில் 2 பெண்கள் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றது யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மியான்மரில் இருந்து மோசடி குற்றங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 200 சீன பிரஜைகளின் முதல் குழுவை திருப்பி அனுப்பும் பட்டய விமானம் தாய்லாந்து வழியாக கிழக்கு சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் உள்ள நான்ஜிங்கில் வியாழக்கிழமை பிற்பகல் தரையிறங்கியது. சீனாவின் பொது பாதுகாப்பு அமைச்சகத்தின்படி தொலைத்தொடர்பு இணைய மோசடிகளை தடுக்க சீனா, தாய்லாந்து மற்றும் மியான்மர் இடையேயான பன்னாட்டு சட்ட அமலாக்க முயற்சிகளில் இது ஒரு மைல்கல் மற்றும் குறிப்பிடத்தக்க சாதனையாகும். தாய்லாந்து மியான்மர் எல்லைப் பகுதியில் மோசடி குற்றங்களில் ஈடுபட்ட 800க்கும் மேற்பட்ட சீன சந்தேக நபர்கள் அடுத்த 3 நாட்களுக்குள் வாடகை விமானங்களில் ஜியாங்சு மாகாணத்துக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் சீனாவின் பொது பாதுகாப்பு அமைச்சின் தகவலை மேற்கோள் காட்டி குளோபல் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அமைச்சகத்தின் கூற்றுப்படி 3 நாடுகளின் சட்ட அமலாக்க அதிகாரிகள் சமீபத்தில் மியாவாடியில் தொலைத்தொடர்பு மோசடிக்கு எதிராக கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. Ukraine ஜனாதிபதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசேட தூதுவருக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது Ukraine யுத்தத்தினை முடிவு கொண்டு வருவதற்கு நம்பகரமான மற்றும் தெளிவான பாதுகாப்பு உத்தரவாதங்களின் அவசியம் குறித்து விவாதித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் உரையாற்றிய அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இந்த வாரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை Ukraine ஜனாதிபதி முன்வைத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி விரக்தியான நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். ஏர் ஸ்டார்மருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு காசா யுத்த நிறுத்தம் குறித்து முக்கியமானதாக கருதப்படுகிறது.
Pope Francis தற்போது ஆபத்து கட்டத்தில் தொடர்வதாக அவரது மருத்துவர் உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சியின் மேல் கடுமையான நிமோனியா பாதிப்புடன் கடந்த ஒரு வார காலமாக போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இந்த நிலையில் அவரின் நிலை தொடர்பில் முதன்முறையாக தகவல் தெரிவித்துள்ள அவரது மருத்துவர்கள் இன்னும் ஒரு வார காலம் போப் பிரான்சிஸ் மருத்துவ சிகிச்சையில் நீடிப்பார் என குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தமது உடல்நிலை தொடர்பில் ஒளிவு மறைவின்றி உலக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். 88 வயதான போப் பிரான்சிஸ் பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் ரோம் நகரில் அமைந்துள்ள மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். அவரது நிலை உயிருக்கு ஆபத்தானது அல்ல என்றாலும் குறைந்தது அடுத்த வாரம் முழுவதும் போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் இருப்பார் என்றும் அவரது மருத்துவர் இன்று வெளிப்படுத்தியுள்ளார். அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மாற்றம் கண்டு வருவதாக குறிப்பிட்ட மருத்துவர், இந்த ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கானில் வாராந்திர பொது பிரார்த்தனையை பிரான்சில் தலைமை தாங்குவார் இல்லையா என்பது குறித்து அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். போப் பிரான்சிஸ் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை, ஆனால் இன்னும் அவர் ஆபத்தான கட்டத்தில் இருந்து மீளவில்லை என்றும் மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் அளவுக்கு குணமாகவில்லை என்றும் அவரது மருத்துவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே வத்திக்கான் செய்தி தொடர்பாளர் மேட்டியோ புருனி நேற்று தெரிவிக்கையில், போப் பிரான்சிஸ் நன்றாக தூங்கி ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி காலை உணவை உட்கொண்டார் என்றும் லேசான முன்னேற்றம் அவரது உடல்நிலையில் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டிருந்தார். புதன்கிழமை இத்தாலியின் பிரதமர் ஜார்ஜியா மெலோனி மருத்துவமனையில் நேரில் சென்று நலம் விசாரித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தால் நாடு கடத்தப்பட்ட இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 300 பேரை பனாமா ஒரு விருந்தகத்தில் தடுத்து வைத்துள்ளது. அவர்களை சொந்த நாடுகளுக்கு திரும்ப ஏற்பாடு செய்யும் வரை அங்கு அதிகாரிகளால் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புலம்பெயர்ந்தோர் உதவி மற்றும் எங்கள் நாட்டில் நாங்கள் காப்பாற்றப்படவில்லை என்ற வாசகங்களை ஜன்னல்களினூடாக கவன ஈர்ப்பாக வைத்திருக்கின்றனர். ஈரான், இந்தியா, நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா மற்றும் பிற நாடுகள் உட்பட ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்களை நேரடியாக நாடு கடத்துவதில் அமெரிக்கா சிரமத்தை எதிர்கொள்கிறது. எனவே பனாமா ஒரு நிறுத்துமிடமாக பயன்படுத்தப்படுகிறது. பனாமாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இடம்பெயர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக புலம்பெயர்ந்தோருக்கு மருத்துவ உதவி மற்றும் உணவு வழங்கப்பட்டு வருவதாக பனாமாவின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் பாடசாலைகளில் மாணவர்களின் பைகளை சோதனையிடுவதற்காக போலீசார் நியமிக்கப்பட உள்ளனர். பிரான்சில் மாணவர்கள் கத்தி போன்ற ஆயுதங்களை பாடசாலைக்கு கொண்டு செல்வதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளதாக பிரான்சின் கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். போலீசாருக்கு மாணவர்களின் பைகளை சோதனையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ள போதிலும் பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு குறித்த அனுமதி வழங்கப்படவில்லை. இவ்வாறு சோதனை மேற்கொள்ளும் போது மாணவர்களிடம் கத்தி போன்ற ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் சட்ட அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கப்பட்டு அவர்கள் தண்டனை குழுவில் முன்னிறுத்தப்படுவார்கள். முன்னதாக பாரிஸின் பன்யே பகுதியில் 17 வயது மாணவர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என வெள்ளை மாளிகை அதிகாரிகள் மிரட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதைத் தொடர்ந்து ரஷ்யா ukraine போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என தெரிவித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக சவுதி அரேபியாவில் ரஷ்யா மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை முன்னெடுத்திருந்த நிலையில் அதற்கு ukraine மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இது மட்டுமின்றி அமெரிக்காவின் செலவிட்டுள்ள தொகைக்கு ஈடாக $500 பில்லியன் மதிப்பிலான கனிம வளங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் ukraine கையெழுத்திட வேண்டும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் கேட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா முன்வைக்கும் நிபந்தனைகளை ஏற்க ukraine மறுத்துள்ளதனால் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட 3 வருட போரில் ரஷ்யா வெற்றியை பிரகடனப்படுத்த இருப்பதாக ராணுவ உளவுத்துறை தெரிவித்துள்ளது. ஜெலன்ஸ்கியை சர்வ அதிகாரி என ட்ரம்ப் முத்திரை குத்தியதை அடுத்து ரஷ்யாவின் பொய்கள் அனைத்தையும் நம்பவும் அப்பாவி டொனால்ட் ட்ரம்ப் என ukraine பதிலளித்துள்ளது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி ட்ரம்புக்கு மிக நெருக்கமான ஒருவர் தெரிவிக்கையில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேறி பிரான்சில் தஞ்சமடைந்து தற்போதைய சூழலில் உரிய முடிவாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ukraine இல் தேர்தல் முன்னெடுக்கப்பட்டு புதிய தலைவர் பொறுப்புக்கு வர வேண்டும் என அமெரிக்கா விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ukraine ராணுவ உளவுத்துறை தெரிவிக்கையில் அடுத்த சில நாட்களில் போர் முடிவுக்கு வருவதாகவும் ரஷ்யா வெற்றி பெற்றுள்ளதாகவும் விளாடிமிர் புடின் அறிவிக்கலாம் என குறிப்பிட்டுள்ளது. பிப்ரவரி 24ஆம் தேதி இந்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் ukraine ராணுவ உளவுத்துறை குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமின்றி இது நேட்டோ நாடுகளுக்கு எதிரான வெற்றியாகவும் விளாடிமிர் புடின் அறிவிக்கலாம் என்றும் கூறப்படலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை அடுத்தடுத்து 2 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. முதல் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.5 பதிவானது. இது அதிகாலை 4:20 மணியளவில் 100 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இரண்டாவது நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.2 பதிவாகிய நிலையில் அதிகாலை 4:33 மணிக்கும் 150 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. அடுத்தடுத்து அரை மணி நேரத்துக்கு ஏற்பட்ட இந்த 2 நிலநடுக்கங்களால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அச்சத்தில் உறைந்ததாகவும் எந்த நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உறுதியான தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.